வணக்கம், நான் சுதர்ஷன் மகேஷ். இந்தியா டுடே மேகசீனினுடைய மூட் ஆஃப் the nation நம்ம அதை பற்றி பேசிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு ஆறு மாதத்துக்கும் ஒரு முறை பிப்ரவரி அண்ட் ஆகஸ்ட் மாதத்தில் இந்தியா டுடே மேகசீனில் மூட் ஆஃப் the nation அப்படின்ற பெயரில் எலெக்ஷன் இந்த டேட்டில் நடந்தது அப்படின்னா யாருக்கான வாய்ப்பு இருக்குது, ஒவ்வொரு மாநிலத்திலையும் யாருக்கான வாய்ப்பு இருக்குது, ஒவ்வொரு மாநிலத்திலையும் உங்கள் மாநிலத்தினுடைய முதல்வரினுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, ஓவராலாக இந்தியாவினுடைய முதல்வர்களினுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, பிரதமரினுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, எதிர்கட்சி தலைவரினுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா தரப்புலையுமே வந்துட்டு டாப் டென் பட்டியல்களை வெளியிடுவாங்க. ஸோ அவர்கள் வந்துட்டு இன்னைக்கு டேட்டில் எலெக்ஷன் நடந்தது அப்படின்னா இந்தந்த மாநிலத்தில் இவ்வளோ பர்சன்டேஜ் வாக்கு வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதை நாம சமீபத்தில் நடந்த லோக்சபா தேர்தலினுடைய வாக்கு சதவீதத்தோட கம்பேர் பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் நாம கேரளாவில் இன்னைக்கு டேட்டில் லோக்சபா தேர்தல் நடந்தது அப்படின்னா யாருக்கான வாய்ப்பு அப்படின்றத பற்றி பேச போகிறோம். கேரளாவினுடைய சட்டமன்ற தேர்தல் கிடையாது, லோக்சபா தேர்தல் பற்றி மட்டும்தான் இவங்க கேட்டிருக்கிறாங்க. அதே நேரத்தில் கேரளாவினுடைய சட்டமன்ற தேர்தல் நம்ம தமிழ்நாட்டோட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் நடைபெற போகுது. ஒன்றரை வருஷம் இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லிக்கலாம். ஸோ கேரளா சட்டமன்ற தேர்தலுக்கான எக்ஸ்க்ளூசிவான கருத்து கணிப்பு முடிவுகள் ரீசெண்டாக ஒரு நிறுவனம் எடுத்து முடிச்சிருக்கிறாங்க. அதனுடைய ரிசல்ட்ஸை நம்ம வரக்கூடிய நாட்களில் இதே சேனலை நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறது லோக்சபா தேர்தல் இன்னைக்கு டேட்டில் நடந்தது அப்படின்னா கேரளாவில் யாருக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நடந்த லோக்சபா தேர்தலை நம்ம பார்க்கும் பொழுது மொத்தமாக இருக்கக்கூடிய இருபது தொகுதியில் பதினெட்டு இடங்களை காங்கிரஸும் இரண்டு இடங்களில் ஒரு இடத்தை கம்யூனிஸ்டும் ஒரு இடத்தை bjpயும் பெற்றிருந்தார்கள். கேரளாவில் யூடிஎஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய congress தலைமையிலான கூட்டணி நாற்பத்தி மூணு சதவீத வாக்கையும், எல்டிஎஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய கம்யூனிஸ்ட் தலைமையிலான கூட்டணி முப்பத்தி ரெண்டு சதவீத வாக்கையும், bjp பதினேழு சதவீத வாக்கையும் பெற்றிருந்தார்கள். இன்னைக்கு டேட்ல எலெக்ஷன் நடந்தது அப்படின்னா யூடிஎஃப் congress தலைமையிலான யூடிஎஃப் நாற்பத்தி ரெண்டு சதவீத வாக்கையும், கம்யூனிஸ்ட் தலைமையிலான எல்டிஎஃப் முப்பது சதவீத வாக்கையும், bjp தலைமையிலான என்டிஏ இருபத்தி நாலு சதவீத வாக்கையும் பெறுவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. யூடிஎஃப் congress ஒரு சதவீத வாக்கை இழக்கிறார்கள், எல்டிஎஃப் இரண்டு சதவீத வாக்கை இழக்கிறார்கள், bjp ஏழு சதவீத வாக்கை அதிகரிக்கிறார்கள் அப்படின்றத பார்க்க முடிகிறது. இது சீட்டாக கன்வெர்ட் ஆகும் பொழுது யூடிஎஃப் பதினாறுலேருந்து பதினெட்டு இடங்களையும், எல்டிஎஃப் ஒரு இடத்தையும், bjp பூஜ்ஜியத்திலிருந்து இரண்டு இடத்தையும் பெறுவார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதில் வாக்கு சதவீதத்தில் ஒரு சின்ன மாற்றம் நம்ம பார்க்க முடிகிறது. சீட் கன்வர்ஷனில் பெரிய அளவில் மாற்றம் இல்லை அப்படின்றத தான் நம்ம பார்க்க முடிகிறது. இதுதான் கேரளாவினுடைய தற்பொழுதைய அரசியல் களம் அப்படின்னு சொல்லி நாம வைத்துக்கலாம். சீக்கிரமாக நாம கேரளா சட்டமன்றத்திற்கான கருத்து கணிப்பு முடிவுகளை நம்முடைய சேனலில் பகிர்ந்துக்கிறோம். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.